திரைத்துறையின் மிக உயரிய விருதாக கருதப்படுவது ஆஸ்கார். இவ்விருது விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தொண்ணூத்தி ஏழாவது ஆஸ்கார் விருது விழா வருகிற மார்ச் இரண்டாம் தேதி அமெரிக்காவில் உள்ள டால்பி திரையரங்கில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த விருது விழாவுக்கான பரிந்துரை பட்டியலில் பத்து இந்திய படங்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் அதன் இறுதி பட்டியலில் என்னென்ன படங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி நடிகர் சூர்யாவின் கங்குவா, மலையாள நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமாரன் நடித்த ஆடுஜீவிதம், பாலிவுட் படமான Savarkar, All We Imagine as Light, Girls Will Be Girls, Santhosh உள்பட பத்து திரைப்படங்கள் இந்தியா சார்பில் ஆஸ்கார் பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருந்தன. இதன் இறுதி பட்டியலில் இடம்பெறும் படங்களில் சிறந்தது என தேர்வு செய்யப்பட்டு அதற்கு ஆஸ்கார் விருதுகள் வழங்கப்படும். அந்த வகையில் இன்று வெளியாகியுள்ள இறுதி நாமினேஷன் பட்டியலில் சூர்யாவின் கங்குவா உள்பட ஒன்பது இந்திய படங்கள் இடம்பெறவில்லை. சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த துணை நடிகை, சிறந்த துணை நடிகர், ஒரிஜினல் திரைக்கதை, புரொடக்ஷன் டிசைன், காஸ்டியூம் டிசைன், ஒளிப்பதிவு, editing, makeup, hair styling, sound, visual effects, original score, original பாடல் என பிற பிரிவுகளிலும் இந்திய படங்களின் பெயர்கள் இல்லை. லைவ் ஆக்ஷன் குறும்பட பிரிவில் மட்டும் நடிகை பிரியங்கா சோப்ரா ஜோனஸ் தயாரித்த அனுஜா இந்தி படம் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த படத்தை ஆடம் ஜே கிராவ்ஸ் இயக்கியுள்ளார். இந்த குறும்படத்தை குனித் மோங்காவும் பிரியங்கா சோப்ராவும் இணைந்து தயாரித்துள்ளனர். பத்து இந்திய படங்களில் பெரும்பாலான படங்கள் ஆஸ்கார் ரேஸில் அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்தியர்களின் கனவில் மண்ணை அள்ளி போட்டுள்ளது ஆஸ்கார் இறுதி நாமினேஷன் பட்டியல். கடவுளே, பரிந்துரை செய்யப்பட்ட அந்த ஒரே ஒரு ஹிந்தி படத்திற்கு ஆஸ்கார் விருது கிடைக்கட்டும் என சினிமா ரசிகர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். தி புரூட்டாலிஸ்ட், எமிலியா பெரஸ் மற்றும் விக்டர் ஆகிய படங்கள் அதிக பிரிவுகளில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சிறந்த படம், ஒரிஜினல் திரைக்கதை, சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், சிறந்த துணை நடிகர் என பத்து பிரிவுகளில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது தி புரூட்டாலிஸ்ட் படம். எமிலியா பெரஸ் மற்றும் விக்டு படங்கள் தலா எட்டு பிரிவுகளில் நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறது. ஹோம் அலோன் படம் புகழ் Kieran Culkin the Real Pain படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருதுக்காக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அனுஜா படம் ஆஸ்கார் விருதுக்கான நாமினேஷன் பட்டியலில் இருப்பதை பார்த்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு தன் மகிழ்ச்சியை அனைவருடனும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் பிரியங்கா சோப்ரா. தொடர்ந்து வித்தியாசமான படங்கள், குறும்படங்களை தயாரித்து வருகிறார் பிரியங்கா என்பது குறிப்பிடத்தக்கது. சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்திருந்த கங்குவா திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி படுதோல்வியை சந்தித்தாலும் அப்படம் ஆஸ்கார் ரேஸில் இடம் பெற்ற போதும் அதை ரசிகர்கள் கொண்டாடி வந்தனர். ஆனால் இறுதி பட்டியலில் அப்படம் இடம் பெறாதது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. சூர்யாவின் சினிமா வாழ்க்கையில் மோசமான தோல்வி கொடுத்த படங்களின் பட்டியலில் கங்குவாவும் ஒன்று. இயக்குனர் சிவா மற்றும் சூர்யா காம்பினேஷனில் கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி திரைக்கு வந்த படம் தான் கங்குவா. வெளியான முதல் நாளிலேயே ரசிகர்களிடையே மோசமான விமர்சனம் பெற்றது. ரூபாய் இரண்டாயிரம் கோடி பட்ஜெட் குவிக்கும் என்ற எதிர்பார்ப்புகளுடன் திரைக்கு வந்த இந்த படம் ரூபாய் நூத்தி ஏழு கோடி வரையில் வசூல் குவித்து தோல்வி படமாக அமைந்தது.
இந்த படம் குறித்து விமர்சிக்காத விமர்சகர்கள் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அனைவருமே கங்குவா படம் குறித்து விமர்சித்தனர். கங்குவா வெளியாவதற்கு முன்னதாக அதிகமாக பேசிய சூர்யா படம் வெளியான பிறகு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் ஜோதிகா முதல் பிரபல இயக்குநர்கள் வரையில் அனைவரும் கங்குவா படம் குறித்து பேசினர். ரூபாய் முன்னூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட கங்குவா படம் பாதியை கூட வசூல் எடுக்கவில்லை. முதல் பாகம் தான் பிடிக்காமல் போய்விட்டது. இரண்டாவது பாகம் கண்டிப்பாக அனைவருக்கும் பிடிக்கும் படமாக இருக்கும் என்றும் தயாரிப்பு நிறுவனத்திடமிருந்து தகவல் வெளியானது. எனினும் படத்தில் சூர்யாவின் நடிப்பில் எந்த குறையும் இல்லை. படத்தின் கதையில் தான் குறை இருந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் கங்குவா படத்தில் நட்டி என்று நடிகர் நடராஜன் சுப்பிரமணியம் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடித்திருந்தார். கங்குவாவின் முதல் பாகத்தை மட்டும் பார்த்துவிட்டு யாரும் விமர்சிப்பது அவ்வளவு நல்லதல்ல. இரண்டாம் பாகத்தை பார்த்தால் அனைவருக்கும் பிடிக்கும். அப்போதுதான் கங்குவாவின் அருமை எல்லோருக்கும் புரிய வரும் என்று கூறியிருக்கிறார். இதற்கு இவ்வளவு பட்டும் திருந்தவில்லையா என்று நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.